தங்க பிள்ளையே, தயவு செய்து இந்த பதிவு உன் கண்ணில் பட்டால் முழுவதுமாக 3 நிமிடம் கேள். ஏனென்றால் மிகப்பெரிய ஆபத்து உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன்னை தேடி இந்த பதிவு கண்ணில் பட வேண்டும், அதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயத்தை உனக்கு நான் புரிய வைக்க வேண்டும் என்று இந்த வரம் தரும் வாராகி தாய் ஓடோடி வந்திருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, எதற்காக இப்பொழுது நான் உன் கண்ணில் பட்டு உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டும், உனக்கு வரக்கூடிய ஆபத்தில் இருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்கிறேன். கவனமாக கேள் தங்க பிள்ளையே. கண்களை மூடி கேள், மனதை சிதறடித்து கேட்காதே. அதே போல் சலசலப்பான இடத்தில் இருந்து இந்த பதிவினை கேட்காதே. ஒவ்வொரு நிமிடமும் என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய துன்பமும் துயரமும் நடந்து கொண்டிருக்கிறது என்று நீ அழுது கொண்டிருக்கிறாய். இதற்கு தீர்வுதான் என்னவென்று புரியாமல் அழுது கொண்டே இருக்கிறாய். இதற்கு தீர்வுதான் என்ன, இதனுடைய பிரச்சனை எப்பொழுதுதான் தீரும் என்று இப்படியே குழம்பிக் கொண்டே இருக்கிறாய். ஆனால் தீராத பிரச்சனையை தீர்த்து வைக்க இந்த தாயால் முடியும். ஆனால் இதற்கு முக்கிய காரணம் நீ வாழக்கூடாது, நீ வாழ்க்கையில் முன்னேறக்கூடாது. ஒவ்வொரு உறவுகளும் அதே போல் எதிரியாக நினைப்பவர்கள் எப்படியாவது நீ வீழ்ந்துவிட வேண்டும் என்று சில நேரங்களில் அதிகமாகவே ஆட்கொண்டிருக்கிறார்கள். அதுவும் இந்த செய்வினையானது என் தங்கப்பிள்ளை வாழ்க்கையில் எந்த நல்லதுமே நடக்காமல், எந்த முன்னேற்றமும் கிடைக்காமல், ஒவ்வொரு நேரமும் நீ எடுக்கக்கூடிய முயற்சிகள், காரியங்கள், எந்த விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கக்கூடாது என்று உன்னை சுற்றி உள்ள ஒரு சில நபர் உன்னை இப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் இப்பொழுது நான் உனக்காக சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை நீ செய்துவிட்டால் போதும், செய்வினையில் இருந்து விலகலாம், பல மாற்றங்கள் நடக்கும். நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும், போகக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நல்லது மட்டுமே நடக்கும். அதனால் இந்த ஆபத்தில் இருந்து உன்னை காப்பாற்ற இந்த ஒரே பரிகாரத்தை நீ செய்தால் போதும். என்ன பரிகாரம் என்று சொல்லுகிறேன், கவனமாக கேள். ஏனென்றால் உன் பின்னால் சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்ச்சி வலையில் நீ சிக்கிக்கொள்ளக் கூடாது. ஒவ்வொரு தருணமும் ஏமாற்றத்தையே நீ சந்தித்துக் கொண்டிருக்கிறாய் பல நாட்களாக. அதனால் தான் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் பார்த்து சில நியாயங்களை மற்றவர்களுக்கு ஒவ்வொரு தருணமும் நீ நியாயத்தை வாங்கி கொடுத்தாய். ஆனால் அவர்களோ உனக்கு அநியாயத்தை மட்டுமே செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் என் தங்கப்பிள்ளை மனம் குமரி அழுகிறது. அதனால்தான் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்கு நியாய தேவதையாக நின்று கிடைக்கக்கூடிய கிடைக்காத சில விஷயங்களை கூட உனக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்தை வாங்கி வழங்குவதற்கு இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் வந்திருக்கிறேன். என்ன பரிகாரம் அது? அந்த பரிகாரம் செய்தால் எனக்கு கிடைக்க வேண்டிய நியாயம் கிடைத்து விடுமா என்று நீ இப்பொழுது ஏக்கத்தோடு நினைத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? ஆம் என் தங்க பிள்ளையே, உனக்கு அந்த நியாயங்கள் எதுவாயினும் எந்த பிரச்சனையாயினும் உனக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்தை நான் கொடுக்கிறேன். என்ன பரிகாரம்? என்னை தேடி வர வேண்டும். எப்படி? பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு, அதே போல் 1 ரூபா நாணயத்தை பச்சை துணியில் முடி போட்டு கொண்டு வர வேண்டும் இந்த வரம் தரும் வாராகி ஆலயத்திற்கு. இந்த தாயின் இல்லத்தை தேடி நீ வந்துவிட்டால் மிகப்பெரிய செய்வினையில் இருந்து உன்னை காப்பாற்றி விடுவேன். அதே போல் உன் வேண்டுதலை சொல்லி உன் இல்லத்தில் இருந்து கொண்டு வர வேண்டும் அந்த நாணய முடிச்சி. இப்படி இந்த பரிகாரத்தை நீ சரியாக செய்து விட்டால், எங்கு வேண்டுமென்றாலும் செய்யக்கூடாது, அதையும் முதலில் நன்றாக தெரிந்து கொள். நான் செங்கல்பட்டு வையாவூரில் மகாலட்சுமி சொரூபமாக நான் தான் உன்னை கூப்பிடுகிறேன். கூப்பிடாத இடத்திற்கு நீ செல்லக்கூடாது, புரிகிறதா? இப்பொழுது நான் உன் கண்ணில் பட்டிருக்கிறேன் என்றால் நான் தான் உன்னை கூப்பிட்டு கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் நீ என்னை கும்பிடுகிறாய், அதனால் உன்னை கூப்பிடுகிறேன். அதனால் என்னை தேடி பச்சை நிற ஆடை அணிந்து கொண்டு நான் சொல்லும் முறையில் பச்சை துணியில் 1 ரூபா நாணயத்தை முடிப்போட்டு கொண்டு வந்து என் சூலத்தில் கட்டிவிட்டு என்னுடைய நாணயத்தை இந்த இடத்தில் நான் உனக்கு கொடுக்கிறேன். வாங்கி கொண்டு 12 நாட்கள் வழிபாடு செய். நல்லது எது, கெட்டது எது, எது தடையாக இருக்கிறது, எது பிரச்சனையாக இருக்கிறது என்று அனைத்தையும் 12 நாட்களில் உன் வேண்டுதலை நடத்தி கொடுப்பேன். உன் முகத்தில் கட்டாயமாக சந்தோஷத்தை பார்ப்பேன். என்னை தேடி ஓடோடி வா தங்க பிள்ளையே.
இனிமே வந்து ஆன்லைன்ல காயினோ காயின் விளக்கோ அருள்வாக்கோ வந்து கிடையாது. ஏன்னா அம்பாள் வந்து உத்தரவு வந்து கொடுக்கல. அதனால இனிமே கோவிலுக்கு வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமே நாணயம், நாணய விளக்கு, அருள்வாக்கா இருக்கட்டும். நீங்க கோவிலுக்கு டைரக்டா தான் வரணும். கோவிலுடைய டைம் என்னன்னா காலையில 9 to 12, சாயந்தரம் மாலை வந்து 6 to 8 மணி நம்ம கோவில் வந்து திறந்திருக்கும். கோவிலுடைய லொக்கேஷன் வேணும்னா மட்டும் இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டு நீங்க கோவில் எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே போல பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, உறவு பிரச்சனை, செய்வன பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அம்பாள் 12 நாட்கள்ல நடத்தி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நீங்க பல சாட்சிகளை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. உங்களுக்கும் அது போல நடக்கணும் அப்படின்னா நம்ம வரம் தரும் வாராகி கோயிலுக்கு தேடி வந்து அம்பாளுடைய பாதத்துல உங்க குறைய சொல்லி நாணயத்தை வாங்கி வழிபாடு செய்யுங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம்.